மெட்டி ஒலி காற்றோடு என் நெஞ்சை தாலாட்ட.
உங்கள் குடும்ப கஷ்டத்துக்கே நீங்கள் போடக்கூடிய மெட்டி கூட காரணமாக இருக்கலாம். பெண்களே தப்பி தவறி கூட இந்த மெட்டியை காலில் போடாதீங்க. எத்தனை விரல்ல அணிஞ்சா சுபிட்சம் உண்டாகும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம்.
மேனி ஒரு பூவாக மெல்லிசையின் பாவாக.
இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை விரல்ல மெட்டி போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மறந்துடாதீங்க.
மெட்டி ஒலி காற்றோடு என் நெஞ்சை தாலாட்ட.
அந்த காலத்தில் இருந்து நம்ம முன்னோர்கள் வந்து எத்தனை விரல்ல மெட்டியை போடணும், எத்தனை விரல்ல போடக்கூடாது அப்படின்னெல்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதற்கு அறிவியல் காரணமும் இருக்குது, ஆன்மீக காரணமும் இருக்குது. இந்த திருமணத்தோட அடையாளமாக தான் இந்த மெட்டியை வந்து நம்ம அணியிறோம். எப்படி மாங்கல்யத்தை சொல்கிறோமோ அதே போல் திருமணமான பெண்களுக்கு அடுத்த ஒரு அடையாளமாக சொல்லப்படுவது தான் இந்த மெட்டி. அடுத்த ஆடவரோட பார்வை கூட நம்ம மேலே தவறாகப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு அடையாளங்களை அந்த காலத்தில் உருவாக்கி வச்சிருக்காங்க. இதை எப்படி பராமரிக்கணும், எப்படி போடக்கூடாது அப்படிங்கிறதையும் அந்த காலத்துல இருந்தே சொல்லியிருக்காங்க. இப்போ இருக்க பெண்கள்லாம் சில பேர் பார்த்தீங்கன்னா மெட்டி போடுறதே இல்லை, சில பேர் போட்டாங்கன்னா தப்பும் தவறுமா போடுறாங்க. திருமண சடங்குல பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் எப்படி முக்கியமானதோ அதே மாதிரி தானே இந்த மெட்டியும் ஒரு முக்கியமான சடங்காக சொல்லப்படுது. அதை நம்ம எப்படி போடணுமோ அப்படி தான் போடணும். மாங்கல்யத்தில் நம்ம பலவித ஃபேஷனாக ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா அதற்கு தகுந்த பலன் தான் நம்ம வீட்டில் இருக்கும். அது மாதிரி மெட்டி அணியும் போது அந்த சடங்கின் போது மணப்பெண்ணோட காலை அம்மிக்கல்லின் மீது வைக்க சொல்லி அந்த காலில் மணமகன் வந்து மெ மெட்டியை போடும்போது வானத்தில் இருக்கக்கூடிய அருந்ததி நட்சத்திரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மெட்டியை அணியும்படி சொல்வாங்க. அந்த மெட்டிக்கு அவ்வளவு பெருமை இருக்குது. சில பெண்கள்லாம் காலில் தங்கத்திலேயே மெட்டி போடுறாங்க. அப்படிலாம் போடவே கூடாது. விதவிதமான வடிவங்கள்லாம் இப்போ விற்பனைக்கு இருக்குது. அதெல்லாம் பெண்கள் வந்து வாங்கி ஃபேஷனாக காலில் போட்டுக்கிறாங்க. அப்படி போடவே கூடாது. மெட்டியை வந்து கால் கட்டை விரலோட பக்கத்து விரலில் மட்டும்தான் போடணும். நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு கற்றுக் கொடுத்துருக்க ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு காரணம் வந்து நிச்சயமாக ஒளிந்திருக்கும். அதோட பலன் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா நிச்சயமாக நம்மளும் தப்பு பண்ண மாட்டோம். நம்மளும் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நம்ம பாரம்பரியத்தை, நம்ம எப்படி நம்மளுடைய குல வழக்கமோ அதெல்லாம் வந்து நம்ம பெண் பிள்ளைகளுக்கும் சரி, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் சில சம்பிரதாயம் சடங்கெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்து சின்னதுலேருந்தே வளர்க்கணும். அந்த வகையில் மெட்டியை வந்து கால் கட்டை விரல் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விரலில் தான் அணியணும். டிசைன் டிசைனாக விற்கிதுன்னு நிறைய வாங்கி போடுறாங்க, அப்படியும் போடக்கூடாது. ப்ளைனாக, அதாவது மொழு மொழுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதை மட்டும்தான் போடணும். அப்போ வந்து அது காலில் வந்து ஒரு நல்ல அழுத்தத்தை கொடுத்து இருக்கும். அதில் வந்து நமக்கு ஸ்க்ராட்ச் ஆகாது, ரொம்ப சீக்கிரம்லாம் தேயாது. அது மாதிரி போடணும். சில பெண்கள்லாம் மூணு விரல் நாலு விரல் அப்படின்னு இஷ்டத்துக்கு போட்டுக்கிறாங்க. அது மாதிரி கண்டிப்பாக போடவே கூடாது.
இந்த மெட்டியை வந்து நான் ஏற்கனவே சொன்னேன், தங்கத்தில் கொலுசு போடுறது, மெட்டி போடுறது இந்த இதை வந்து செய்யாதீங்க. சாஸ்திரம் படி அது மாதிரி போடக்கூடாது. ஏன்னா தங்கங்கிறது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு பொருள் அல்லவா? அதை வந்து நம்ம காலில் போட்டு மிதிக்கிற மாதிரி நம்ம கா இந்த இடங்களுக்கு போவோம். அது மட்டும் இல்லை, காலில் வந்து மெட்டியோ கொலுசோ நம்ம போடுறப்ப நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி தங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ரெண்டு மெட்டி போடுறது, மூணு விரலில் மெட்டி போடுறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நீங்கள் வேணும்னா போடலாம், அதுவே தவறு தான். ஆனால் இரண்டு விரலில் மெட்டி போட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் பணக்கஷ்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். மூணு விரலில் அப்போ போடலாமா ஒற்றைப்படையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஓகே, ஆனால் ரொம்ப மங்களகரமானதாக சொல்லப்படுவது இல்லை. ஒரு விரலில் மட்டும்தான் போடணும். முன்னோர்கள்லாம் அந்த காலத்துலலாம் இப்படி கண்ட விரல்லெல்லாம் போட்டுக்கிட்டு நாலஞ்சு வேற மெட்டியெல்லாம் போட மாட்டாங்க. மெட்டியை வந்து அந்த கால் கட்டை விரலோட பக்கத்து விரலில் போட்டோம் அப்படின்னா அந்த விரலில் தான் கருப்பையோட நரம்பு நுனியெல்லாம் முடியுது. அதில் நம்ம நடக்கிறப்ப அந்த விரலில் வந்து அழுத்தம் கொடுக்கறதுனால கருப்பைக்கு வந்து ரத்த ஓட்டம் சீராகும் அப்படிங்கிறதுனால கருப்பையோட வளர்ச்சியை அது அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுக்காக மெட்டி வந்து அந்த விரலில் போடுறாங்க. அதன் மூலமாக பூமியில் இருக்கக்கூடிய நேர்மறை சக்தி வந்து பெண்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் அந்த இடத்துல போட சொன்னாங்க. அப்புறம் மெட்டி வந்து தேஞ்சு போச்சு அப்படின்னாலாம் அதை ரொம்ப ஸ்க்ராட்ச் ஆகி தேஞ்சு போச்சுன்னா அதை மாற்றிருங்க. மெட்டி தேய தேய கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமையும் குறையும், அது மட்டும் இல்லை வீட்டில் வருமானமும் குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தேஞ்சு போன மெட்டியெல்லாம் நீங்கள் போடாதீங்க. திருமணமான பெண்களுக்கு திருமாங்கல்யத்தில் எப்பவும் அந்த மாங்கல்யம் இருக்கக்கூடிய இடமானது மஞ்சள் கயிறில் இருக்கிறது தான் நல்லது. சிலருடைய வழக்கப்படி அந்த தாலியை வந்து அப்படியே சரடாக நம்ம போடுறது வழக்கம். என்னதான் நீங்கள் எவ்வளவு வசதி இருந்தாலும் சரடு அணிந்தாலும் அந்த மாங்கல்யம் இருக்கக்கூடிய இடம் மட்டும் மஞ்சள் நூல் கொண்டு கட்டி சேர்ப்பது தான் நல்ல முறை. அந்த மஞ்சள் நூலில் மட்டும் நீங்கள் சேர்க்கறது தான் நமக்கு வந்து மங்களத்தோட அடையாளமும் நல்ல ஒரு மாங்கல்ய பலமாக இருக்கிறதுக்கும் ஒரு காரணமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் கணவனோட ஆயுள் வந்து தீர்க்க ஆயுளாக இருக்கும்னு நியதி. அது மாதிரி அருந்ததி நட்சத்திரத்தை பார்த்து கணவன் தன் காலில் போடக்கூடிய விரல்களில் இருக்கக்கூடிய மெட்டியானது ஒரு மங்களகரமான ஒரு சம்பிரதாயம். இதில் தம்பதியினர் வந்து ஒத்துமையாக வாழணும் அப்படின்னா இந்த மாதிரி சில தவறுகளெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. மெட்டியை வந்து சில பெண்கள் வந்து கலட்டி வச்சிருவாங்க, அதுவும் தவறு. இப்போ மாங்கல்யத்தை கலட்டி வைக்க மாட்டோம்ல, அது மாதிரி மெட்டியையும் கலட்டி வைக்கக்கூடாது. காலில் இருக்கக்கூடிய மெட்டி அப்படியே தான் இருக்கணும். அந்த நடக்கிறப்ப சிலர்லாம் அந்த மெட்டியில் வந்து சலங்கை மாதிரி வச்சு போடுவாங்க. அந்த மெட்டி ஓசை வந்து குடும்பத்தில் சுபிட்சத்தை நல்கும் அப்படிம்பாங்க. கணவன் மனைவி ஒற்றுமை உண்டாகும், குடும்பத்தில் நல்ல சுபிட்சம் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.